மஸ்ஜித்துக்குள்ள போய் ஒளிஞ்ச பயங்கரவாதிகளையுமே வந்து கொன்றிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல ராணுவ வீரர்களுடைய ஒரு தனித்துவம் வந்து வெளிப்பட்டிருக்கு. அடை வாங்கிட்டு வந்ததுல பதினாலு கோடி ரூபாய் மசூத் அசார்னுடைய குடும்பத்திற்காக நிவாரணம் கொடுத்திருக்காங்க. அங்க இருக்கும் ஒரு பத்திரிகையாளர் வந்து பெனசீர் பூட்டோ அவர்கள், மறைந்த பெனசீர் பூட்டோ அவர்கள் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு பேட்டி கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் மக்களுடைய மனநிலை வந்து இன்னும் ரொம்ப மோசமா போயிடுச்சு. இந்த தடவை பார்த்தோம்னா இரண்டு நாள்லயே வந்து கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து படகு கவிழ்ந்து விழுந்திருக்காங்க. பட் அவங்க என்ன செய்யறாங்கன்னா இவங்களுடைய இம்சை தொல்லை தாங்க மாட்டாம இவங்களை அடிச்சு விரட்டுறாங்க. கேரளாவில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. எப்படின்னா,
Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொரியர் செலவோடு சேர்த்து நானூறு ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். பாண்டி மற்ற மாநிலங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், இருபத்தேழு அத்தியாயம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு பதிலுரை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னுடைய நான் இப்போ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஒருவேளை முடியலைன்னா நீங்கள் எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அனுப்பிவிடுங்க இந்த நம்பருக்கு. அதே மாதிரி ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து நானூறு ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு கொரியர் செலவோட சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபாய். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். காஷ்மீரின் பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நம் பாகிஸ்தானுக்கும் கொடுத்த பதிலடி வந்து செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா உலக அளவிலே வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் எப்படி நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம் இராணுவ வீரர்கள் திறமையாகட்டும், நம்மளுக்கு டெக்னாலஜி ஆகட்டும், அந்த நுணுக்கங்கள் ஆகட்டும் எல்லாம் வந்து எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாமே வந்து ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன் ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கு. பல பல இடங்கள் இருக்கும் இராணுவ தளவாடங்களை அழிச்சிருக்காங்க. மஸ்ஜித்துக்குள்ள போய் ஒளிஞ்ச பயங்கரவாதிகளையுமே வந்து கொன்றிருக்காங்க. இதுவரைக்கும் நூறு பேர் இறந்ததாக நம்முடைய இராணுவ தளபதிகள் வந்து ஓப்பனாக ப்ரெஸ் மீட்ல சொல்லிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்கல, எந்த விளக்கமும் அந்த மக்கள்கிட்ட வந்து கொடுக்கல. ஆனால் நம்ம சைடு பார்த்தோம்னா இராணுவ தளபதிகள் வந்து காணொலி மூலம், அதாவது வந்து வீடியோ மூலமாகவே வந்து கரெக்டாக நமக்கெல்லாம் பத்திரிகையாளர்கள் மூலமாக எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையுமே வந்துருச்சு. நம்ம எல்லாமே நிறையா வீடியோஸ் வந்து பார்த்தோம். இந்த தாக்குதலில் வந்து பாகிஸ்தானுடைய அந்த அவங்களுடைய குவாலிட்டி இருக்கும் இல்லையா, அந்த இராணுவத்தினுடைய குவாலிட்டி, ஒரு அந்த இராணுவ வீரர்கள் அழுததாகட்டும், அவங்கள வந்து ஒரு சீப்பாக நடத்தின விதமாகட்டும். ஆனால் அதே சைடு நம்ம சைடு பார்த்தோம்னா இராணுவ வீரர்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம மக்கள் ஹானர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் வந்து உலக அளவில் வந்து பிரமிப்பாக பார்க்குறாங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இராணுவ வீரர்களுடைய ஒரு தனித்துவம் வந்து வெளிப்பட்டிருக்கு, அவங்களோட டெக்னாலஜி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மற்ற நாடுகள் வந்து நம்ம நாட்டில் இருக்கும் பிரம்மோஸ் ஆகட்டும், ஆகாஷ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து எங்களுக்கும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அந்த நாட்டினுடைய இராணுவ தளவாடங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை ஏற்கனவே நம்ம வேற பதிவுலேயே நம்ம பார்த்துட்டோம். இப்போ எதுக்காக இந்த விஷயம்னா, இப்படி வந்து இது உலக நாடுகள், குறிப்பாக வெளிநாட்டு பத்திரிகைகள் வந்து நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர்ல இருந்த நடந்த விஷயங்களை பூராமே வந்து ஆச்சரியமாக எழுதுறாங்க நிறைய பத்திரிகைகள்ல. இப்போ இதனால வந்து பாகிஸ்தான் வந்து ரொம்ப வீக்காக தான் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா டிஃபென்ஸுக்காக எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து நம்ம டிஃபென்ஸுக்காக செலவு பண்றோம். பாகிஸ்தான் வந்து வெறும் பத்து பில்லியன் அமெரிக்கன் டாலர் தான் அவங்க செலவு பண்றாங்க. இதெல்லாம் இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இனிமேல் வந்து இன்னும் நம்ம நிறைய வந்து இராணுவ தளவாடங்களை வாங்கி குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினெட்டு சதவிகிதம் வந்து டிஃபென்ஸுக்காக வர்ற பட்ஜெட்டில் எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் ஏற்ற போகிறோம், அதாவது எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் நிதி அளிக்கிறோம், நிதியை வந்து ஒதுக்கீடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான் வந்து தகவல் சொல்லுது. இப்போ நமக்கு ஆல்ரெடி வந்து எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு இப்போ நம்ம இராணுவ வீரர்களுடைய வலிமை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு, மக்களுடைய ஒற்றுமை இதில் வந்து தெரியுது. எதிர்கட்சி இப்போ பாகிஸ்தானுக்கு என்ன பயணம், எப்போ பார்த்தாலும் நம்ம ஏதாவது ஒன்றுன்னா இங்கே இருக்கிற கட்சிகளாகட்டும், இங்கே இருக்கும் பொதுமக்களாகட்டும், பொதுமக்கள்னா அதுக்குள்ளே இருக்கும் இந்த பயங்கரவாதிகள் எல்லாமே வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத், பாகிஸ்தான் பாசம், அது எல்லாத்தையுமே வந்து வெளிக்கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த மாதிரி பார்த்தோம்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் ஒரு சிலர் தவிர எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தாங்க. அரசியல் கட்சிகள் வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருந்தாங்க. இப்போ கூட பார்த்தோம்னா ஏழு பிரிவில் வந்து உலக அளவில் போய் பயங்கரவாதத்திற்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் வந்து பாகிஸ்தான் இந்தியாவால் வந்து இந்தியா வந்து எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றதுக்காக நிறையா எம்பிக்கள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு எம்பிக்கள் வந்து உலக நாடுகளுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இப்படி நம்ம சைடுல இருந்து உலக நாடுகளுக்கு எல்லா விளக்கத்தையும் நம்ம கொடுத்துட்டோம். ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் பொய்யா பேசிக்கிட்டு இந்த தடவை வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெறும் பதினெட்டு சதவிகிதத்தை வந்து பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸுக்காக எக்ஸ்ட்ரா கொடுத்து கொடுக்க போறாங்க. இன்னுமே கொடுக்க போறாங்க. இப்போ தான் போய் ஐஎம்எஃப்ட போய் கடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. கடை வாங்கிட்டு வந்ததுல பதினாலு கோடி ரூபாய் மசூத் அசார்னுடைய குடும்பத்திற்காக நிவாரணம் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, இப்போ நம்ம ஊர்ல கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குற மாதிரி அந்த பயங்கரவாதிகளுக்கு பதினாலு பேர் இறந்தாங்க. அந்த ஒரு ஆளுக்கு ஒரு கோடி மாதிரி பதினாலு கோடி கொடுத்துருக்கு. இது உலகாலுமே காரி துப்புச்சு. ஏண்டா ஒரு ப கடை வாங்கி யாராவது பயங்கரவாதியை போய் ஊக்குவிப்பானா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த மக்கள் கஞ்சிக்கு இல்லாம தான் செத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அப்படி கழுவி கழுவி அந்த நாட்டு மீடியாவே கழுவி ஊத்துறாங்க சோசியல் மீடியால அந்த மக்கள். ஆனா வந்து இப்ப பாகிஸ்தான் வந்து இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்த்தோம்னா, அதாவது அங்கே இருக்கும் ஒரு பத்திரிகையாளர் வந்து பெனசீர் பூட்டோ அவர்கள், மறைந்த பெனசீர் பூட்டோ அவர்கள் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு பேட்டி கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல் கேட்டிருக்காங்கன்னா, அதாவது வந்து உங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு, இதை வச்சு நீங்கள் இந்தியாவை ஏதாவது நீங்கள் பயமுறுத்துற மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பெனசீர் பூட்டோ ஓப்பனாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங் ஒரு நாள் கூட நான் தூங்கி எந்திரிக்கும் போது என்னட்ட அணு உலை இருக்கு, இதை வச்சு நான் இந்தியாவை பயமுறுத்துவேன்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல, அப்படி ஒரு எண்ணமே எனக்கு வராது. ஏன்னா இது வந்து ஒரு முட்டாள்தனமான எண்ணம், இது மாதிரி ஒரு கேவலமான எண்ணம் வந்து யாருக்குமே வரக்கூடாது. ஏன்னா அணு ஆயுதத்தை பயன்படுத்தினேன்னா முதல்ல அடி வாங்குறது, முதல்ல பாதிக்க போற போகிறது என்னுடைய மக்கள் தான், பாகிஸ்தான் மக்கள் தான். அதனால் இப்படி ஒரு எண்ணத்தை வந்து நான் என்றைக்குமே நான் நினச்சதில்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த பத்திரிக்கை பத்திரிகையாளர் சோஷியல் மீடியாவில் அவங்ககிட்ட பேட்டி எடுத்த சமயத்தில் என்ன சொன்னாங்களோ அந்த கிளிப் எடுத்து இப்போ போட்டு வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அணு உலையினால அந்த நாட்டுக்கு தான் அதிகமான பாதிப்பு இருக்கும். அதை வந்து பெனசீர் பூட்டோ அன்னைக்கே வந்து சொல்லியிருக்காங்க. பெனசீர் பூட்டோ யாருன்னா, இப்போ சிந்து நதியில தண்ணி விடாட்டினா சிந்து நதியில வந்து இந்தியர்கள் ரத்தம் ஓடும் அப்படின்னு சொன்ன பிலாவல் பூட்டோ அவருடைய அம்மா, இந்த இவங்களுமே வந்து பயங்கரவாதிகளால் சுட்டு தான் கொல்லப்பட்டாங்க. அது மாதிரி அந்த நாட்டில் பெரும்பாலும் வந்து ஒரு நிரந்தரமான ஆட்சி இருக்காது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் இருக்கும். இப்போ கூட இம்ரான் கான் அவர்கள் ஜெயிலில் தான் இருக்கிறாரு. அந்த பண பரிவர்த்தனைகள் மோசடி வழக்கில் வந்து அவர் உள்ள ஜெயிலில் இருக்காரு. இப்போ இருக்கிற ஒரு ஆட்சி வந்து ஷெபாஸ் ஷரீப். அதனால் வந்து அங்கே வந்து ஒரு நிரந்தரமான ஆட்சியும் இல்லை. அந்த மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பொய்ய சொல்லி அவங்க வந்து ஒரு கட்டுப்பாடாக கொண்டு போகிறாங்க. அதாவது பயங்கரவாதி தான் நமக்கு முக்கியம், மதம் தான் நமக்கு முக்கியம். இதனால் எந்த விதமான முன்னேற்றமும் அந்த நாட்டிலே இல்லை. எண்பது சதவீதம் மெடிசின்ஸ் வந்து நம்ம இந்தியாவில இருந்து தான் போகுது. இப்போ அவங்க வந்து பைகாட் பண்ணால் அந்த நாட்டு மக்கள் தான் இன்னைக்கு சீரழிஞ்சு நின்றுருக்காங்க. மெடிசின்ஸ் இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்களில் ஒரு பேரஸ்டமால் இல்லை, ஒரு அமாக்சிலின் இல்லாமல் ரொம்ப அப்படியே கெஞ்சுறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு மெடிசின்ஸ் மட்டுமாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியாவின் சார்பாக வந்து நாங்கள் பேசுனது பேச பேசுனது தான், இனிமேல் உங்கள்கிட்ட வந்து எந்த விதமான நாங்கள் வர்த்தக தொடர்பும் நாங்கள் வச்சுக்கொள்ள மாட்டோம், அதனால் எங்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இவ்வளோ இது எண்பது சதவீதம் வேணாங்கிறாங்களே அப்படின்ட்டு. தேவையில்லை, நமக்கு உலகத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாட்டில் எவ்வளவோ நாடுகள் இருக்குது, அவங்களுக்கு வந்து நம்ம கம்மியான விலையில கூட கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னால உலக அளவில் வந்து நம் நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு தான் ஏற்பட்டிருக்கு. இராணுவ தளவாடங்களினுடைய விற்பனைகள் வந்து அதிகமாயிருக்கும். போது ஐம்பதாயிரம் கோடியாக இருந்த விற்பனை இன்னைக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஆர்மேனியா மட்டுமே வந்து அதாவது ஒன்னுல இருந்து ஒன்றரை லட்சம் கோடிக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது உடனே முடியாது, கிட்டத்தட்ட எப்படி ஒரு அஞ்சு ஆறு வருஷங்கள் வந்து இந்த ப்ராசஸிங் போகும். ஒரே ஒவ்வொரு டைம்ல கொஞ்சம் கொஞ்சமாக தான் அனுப்புவாங்க அவங்க கேட்டிருக்கிற இராணுவ தளவாடங்களையும். நிறைய நாடுகள் வந்து அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸை வந்து அவங்க இராணுவ தளவாடங்கள்ல இருக்கும் அந்த சின்ன சின்ன நட்டு போல்டு கூட எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய இதை வச்சு மேக் இன் இந்தியா மூலமாக எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, எங்களுடைய தொழில்நுட்பத்தை வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் தான். ஒரு கெட்டது நடந்திருக்கு, அதோட சேர்ந்து நமக்கு இது ஒரு நல்லது நினச்சிக்கணும் தான் நம்ம எல்லாம் நினச்சிக்கிறணும். இப்போ இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் மக்களுடைய மனநிலை வந்து இன்னும் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஏன்னா சாப்பாடு இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை, வெளிநாடுகளுக்கு போக முடியல, நிறையா நாடுகள் வந்து விசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட் நமக்கு வந்து அப்படி இல்லை, எல்லாமே வந்து அஸ் யூஸ்வலாக நம்மளுடைய நார்மல் லைஃப் வந்து லீடிங்காக தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த மாதம் ஒன்பதாம் தேதி மியான்மர் மக்கள் வந்து படகுல போகும்போது படகு கவிழ்ந்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்துருக்காங்க. எப்படின்னா இப்போ ரோஹிங்கியன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து மியான்மர் நாட்டினுடைய பூர்வக்குடி மக்கள். அங்கே இருக்கும் நாட்டுக்குள்ளே இவங்களுக்கும் அங்கே இருக்கும் பர்மிய மக்களுக்கும் வந்து பிரச்சனையாகி அடி வாங்கி தான் அந்த ரோஹிங்கியன்ஸ் ஃபுல்லாகவே வந்து அகதிகளாக எல்லா நாட்டுக்குமே போகிறாங்க. ஒரு படிப்பறிவு இருக்காது, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. சும்மா பார்த்தோன்னா அந்த ஒரு மாதிரி கன்ஜஸ்டடாக தான் அந்த மக்கள் இருப்பாங்க. அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேறி பெரும்பாலும் இந்தியாவுக்குள்ளே நிறைய ஓடி ஓடி இருக்காங்க. அவங்க இல்லாத இடமே இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்தோனேஷியா போவாங்க, பங்களாதேஷில் பல லட்சம் மக்கள் இருக்காங்க. பங்களாதேஷ்காரன் என்ன செய்வானா, இவங்களை காமிச்சு அமெரிக்காட்ட வந்து நிதி வாங்கி அவன் சாப்பிட்ருவான். அந்த மக்களுக்கு சரியான உணவு கூட கிடைக்காது, ஒரு வேலை வாய்ப்பு இருக்காது, தங்குற இடம் சரியாக இருக்காது, ஹோம் கூட அவங்களுக்கு சரியாக இருக்காது. இதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிடைச்சதுடா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வித் வித்துட்டு இந்தியாக்குள்ளே வந்துடுவாங்க. திருட்டுத்தனமாக படகு மூலமாக இந்தோனேஷியா போவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு இஸ்லாமிய நாடு, நம்மளை ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் அந்த படகுல வந்து இப்போ நூறு பேர் ஏறணும்னா இரநூறு பேர் முந்நூறு பேர் போய் அந்த படகு வந்து அடிக்கடி கவிழ்ந்துடும். இந்த தடவை பார்த்தோம்னா இரண்டு நாள்லேயே வந்து கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து படகு கவிழ்ந்து விழுந்திருக்காங்க. அதில் பார்த்தோம்னா மே ஒன்பதாம் தேதி போகும்போது இரநூத்தி எழுபத்தோரு பேர் வந்து போகிறாங்க. அதில் வந்து இரநூத்தி ஓரு ஆள் வந்து இறந்துட்டாங்க, இரநூத்தோரு பேர் இறந்துட்டாங்க. ஆனால் வந்து மிச்சம் தப்புனது வந்து ஒரு அறுபது பேர் அவ்வளோதான் தப்புனாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மறுநாள் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு பேருக்கு மேலே போனதுலேயுமே பார்த்தோம்னா வெறும் இருபது பேர் மட்டும்தான் வந்து உயிர் பிழைச்சாங்க. மிச்ச இரநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இதிலே பார்த்தோம்னா நானூற்றி நாற்பதுக்கு மேல் மக்கள் வந்து ரோஹிங்கியன்ஸ் மக்கள் வந்து உயிரை வந்து விட்டுருக்காங்க. அதாவது இல்லீகலாக போகிறது, அந்த படகுனுடைய அந்த வெயிட் தாங்க மாட்டாமல் விழுந்துருது. இவங்க இருக்கிற இடத்துலையேவும் பேசாமல் வாயை மூடிக்கிட்டு நல்ல விதமாக இருந்தாலேயும் பிரச்சனைகளே இல்லை. பத்து பேர் சேர்ந்தோடனேவும் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறது, அவங்களுடைய தாக்கத்தை காமிக்குங்கும்போது அங்கே இருக்கும் மக்களுக்கும் பர்மிய மக்கள் வந்து அந்த துறவி மக்கள் வந்து இயற்கையாகவே சாஃப்டான மக்கள் தான். பட் அவங்க என்ன செய்யறாங்கன்னா இவங்களுடைய இம்சை தொல்லை தாங்க மாட்டாமல் இவங்களை அடித்து விரட்டுறாங்க. ஏன்னா இவங்களும் சும்மா இருக்க மாட்டாமல் அவங்களுடைய புத்த துறவிகள் இருக்கும் அந்த மட ஆலயங்கள் மேலே வந்து வெடிகுண்டுகளை போட்டு நிறைய ஸ்ட்ரக்சர்ஸை வந்து இவங்க அழிச்சிட்டாங்க. இவங்க மேலேயும் அதிகமான தவறுகள் இருக்குது. அதனால தான் அங்கே இருக்கும் அந்த துறவிகளே வந்து அப்படியே அவங்களுக்குமே வந்து ஒரு கோபம் ஏற்பட்டு தான் வந்து இவங்களை அடித்து விர விரட்டிட்டாங்க. அது மாதிரி ரெக்கைன் ஆர்மி அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அங்கே இருக்கும் இவங்களை வந்து ஒட்டவே விடுறதில்ல, இவங்களே ப பற்றி விட்டுட்டாங்க. இப்போ இவங்க வந்து ரோஹிங்கியன்ஸ் முஸ்லீம் பங்களாதேஷில் இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்கிறாங்க. இப்போ இந்தோனேஷியாவில் போன மக்கள் தான் வந்து இறந்துட்டாங்க. இதை பார்த்த பிறகாவது இங்கே இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து நம்ம இந்தியாவில் எவ்வளோ சேஃபாக, அதாவது ரொம்ப நல்ல விதமாக சேஃபாக இருக்கும், அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. எல்லாரும் சகோதரத்துவமாக ஒன் ஒற்றுமையாக நல்ல விதமாக வாழலாம். இப்போ அதுக்கடுத்து இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம இந்தியா இந்தியாவில் நடந்த ஒரு விஷயம்தான்.
இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பாக பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பதிவு போடுறவங்களை வந்து அடிக்கிறாங்க. அது சரியான்னு கேட்டால் உங்கள் பதிவு போடாமல் இருக்கலாம். நம் நாட்டுக்கு நம் நாட்டில் இருந்துக்கிட்டு அடுத்த நாட்டுக்கு வந்து நம்ம தூக்கி பிடிக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. அதனால தான் வந்து நிறைய வீர் நிறைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கி அடி வாங்குறாங்க. அது நிறைய சோஷியல் மீடியாவிலலாம் வரத்தான் செய்து, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ நம்ம தமிழ் இந்தியாவிலேயேவும் கேரளாவில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. எப்படின்னா, கேரளா மாநிலத்தில் வந்து பினராயி விஜயன் மார்க்கெட் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து குன்னூர் அப்படிங்கிற மா குன்னூர் அப்படிங்கிற அதாவது குன்னூருங்கிறது ஒரு சின்ன கிராமம். அதுக்கு பக்கத்தில் வந்து பாகிஸ்தான் முக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பேர் இருக்குது. அது வந்து கொல்லம் மாவட்டத்தில் இந்த இடம் இருக்குது. இப்போ வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த மக்கள் வந்து எதுக்கு நம்ம மறுபடியும் பாகிஸ்தானோட பேரை வந்து இங்கே வைக்கணும், இந்த பேரை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும் கிராம பஞ்சாயத்து தலைவி அவங்களுடைய பேர் வந்து கே வஸ்தலா குமாரி அவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க, வேண்டாம் நமக்கு இந்த ஊர் பேர் வேண்டாம், எடுத்துட்டு வேறு ஏதாவது நம்ம அதாவது பழையகால பேர் ஏதாவது இருந்தால் நம்ம அதை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பஞ்சாயத்தில் வந்து கிராம சபை அந்த கூட்டமெல்லாம் கூடும்போது மக்களினுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்குது, நம்ம வந்து பேரை மாற்ற சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க, அதனால் வந்து நம்ம இது என்ன செய்யலாம்னு சொல்லி பஞ்சாயத்து கூட்டத்தில் கலந்து பேசும்போது ஒருத்தர் கூட வந்து இதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கலை, ஒருத்தர் கூட வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை, இல்லை இது கரெக்டு தான் மக்கள் சொல்கிறாங்க, நம்மளும் வந்து அந்த பாகிஸ்தான் முக்குங்கிற பேரை எடுத்துட்டு நம்முடைய பழங்கால பேர் எதையாவது ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா அந்த காங்கிரஸ்காரங்க பிரியதர்ஷினி அப்படிங்கிற பேரை அந்த இடத்துக்கு வைக்கணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை எடுத்திருக்காங்களாம் காங்கிரஸ்காரங்க. ஆனால் அங்கே இருக்கும் மற்ற பாஜக காரங்களும் அந்த கம்யூனிஸ்டுக்காரங்களும் அதெல்லாம் வைக்க முடியாது, இந்த பேரை இருக்கட்டும்னு சொல்லிட்டு பற்றி விட்டுட்டாங்களாம். ஆனால் இப்போ பார்த்தோம்னா மறுபடியும் இந்த பாகிஸ்தான் முக்கை எடுத்துட்டு வேற ஏதாவது புது பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பேசியிருக்காங்க. பிரியதர்ஷினி அப்படிங்கிற பேர் வந்து நம்மளுடைய பிரியங்கா அவங்களுடைய பேர் தான், வேற யாருடைய பேரும் இல்லை. ஆனால் வந்து அந்த கிராம மக்கள் வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து காலா அப்படிங்கிற பேர் வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பாகிஸ்தான் முக்குங்கிற பேர் வந்து ஐந்து காலா அப்படிங்கிற பேர்ல தான் இருந்திருக்கா. இதுக்கு என்ன அர்த்தம்னு அதில் வந்து விளக்கம் கொடுக்கல அந்த மக்கள். அந்த பேரவே நம்ம வச்சுக்கலாம் அப்படி சொல்லும்போது நிறைய மக்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே இருக்கிற கிராம பஞ்சாயத்து தலைவி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேரை மாற்றுறது வந்து என்னால் நம்மளால் முடியாது, இது வந்து அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாகிஸ்தான் முக்குங்கிறது அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற எந்த ஆவணங்கள்லையுமே இல்லைங்கிறாங்க. அது ஒரு ஈஸியான விஷயம்தான். ஏன்னா ஆவணங்களில் இருந்தால் தான் நம்ம பேர் மாற்றம் செய்யும்போது அதிகமான செலவுகள் ஏற்படும். ஆனால் இப்போ வந்து அந்த ஆவணங்களில் வந்து பாகிஸ்தான் முக்குங்கிற பேர் இல்லாததுனால ஆவணங்கள் செலவு இருக்காது. எந்த ஆவணங்கள்லையுமே வந்து இந்த பெயர் இல்லை. இது வந்து ஒரு பேச்சு வழக்கில் தான் மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து அதையுமே நம்ம சொல்லக்கூடாது, ஐந்து காலானே நம்ம வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே விதமாக பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ட கொண்டு போயிருக்காங்க. நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கோம், நீங்கள் அதுக்கு வந்து எங்களுக்கு சம்மதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு விஷயமா பார்க்கும்போது இது வந்து மக்கள்கிட்ட ஏற்பட்ட ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு ஒற்றுமையாகவும் தான் தெரியுது. இது நல்ல விஷயம்தான். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.